இந்த உண்ணாவிரத போராட்டங்கிறது அஹிம்சையான போராட்டம். இந்திய வரலாறுல எவ்வளோ பேர் போராடி இருக்கிறாங்க, வெற்றி பெறுற வரைக்கும் போராடி இருக்கிறாங்க. அதனால் இந்த போராட்டம் இன்று ஆறாவது நாள். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறீங்க. நீதிமன்றமே பெயில் கொடுத்தாலும் அதை வந்து கொடுக்குதுன்னு தெரிஞ்சு உடனே போய் சிபிஐ போய் அடுத்த வழக்கை போட்டு கைது பண்ணுறாங்க. ஆக இது ஒரு தவறான நடவடிக்கையாக நான் அதை பார்க்குறேன். இது வந்து இதை இதை கண்டித்து தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்கட்சிகள் எல்லாம் நசுக்கிற வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது தமிழ்நாடு வரைக்கும் தமிழ்நாடு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் மீது நடவடிக்கை தவறான பொய் வழக்குகளை போட்டு கைது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இது ஆறு நாள் இல்லை, இது வந்து இந்த நடவடிக்கையை வந்து இந்த ஏஜென்சி சிபிஐ அமலாக்கத்துறையெல்லாம் நிறுத்தணும். இது ஜனநாயகத்துக்கு விடுக்கப்படுகின்ற சவால். மக்களுக்கு எதிராக, இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராக இந்த Modi ஆட்சி தொடர்ந்து இது போன்ற ஒரு அராஜகங்களை சிபிஐ இடியை வைத்து தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். தொடர்ந்து இதுபோல் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி வச்சு இன்றைக்கி ஒரு ஆட்சி இயங்கக்கூடாது, கட்சி அழியணும், ஆம் ஆத்மி கட்சி ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான புத்தியோடு Modi செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் கெஜ்ரிவாலை எதிர்கொள்ள முடியவில்லை, கெஜ்ரிவாலை கண்டு பயப்படுகிறார். அதனால் இன்றைக்கி ஜனநாயகத்தையே வீழ்த்துகிறார். அது இன்றைக்கி இந்தியா பூரா எவ்வளோ மாநிலங்களை அவர்கள் வந்து தடுத்திருக்கிறார்கள், எத்தனை மாநிலங்கள் ஆட்சியை கவிழ்த்திருக்கிறார்கள், எவ்வளோ செஞ்சிருந்தாலும் அவர்கள் அவர்களது ஓய்வதில்லை. இன்றைக்கி மக்களே அவர்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கிறார்கள். அதாவது மெஜாரிட்டியாக இருந்த ஒரு கவர்மெண்ட்டை இன்றைக்கி மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக அரசாங்கமாக மாற்றி இருக்கிறார்கள். அப்படியும் இந்த Modi க்கு அடிப்படை அறிவில்லை, மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. இதுதான் இதை மீண்டும் மீண்டும் காட்டுகிறது. நீதிமன்றம் கொடுத்தாலும் அதை கொடுக்க விடமாட்டேன் அப்படின்னு நிற்கிறாங்க. இது வந்து அவர்கள் Modi தோற்றுவிட்டார் என்பதுதான் இது பொருளாகிறது. அதனால் ஜனநாயக ரீதியாக அந்த மக்களிடம் இவர்களுக்கு நீதி கிடைக்கிற வரை, அவர் விடுதலை செய்யப்படும் வரை இது போன்ற போராட்டங்கள், ஜனந அகிம்சையான போராட்டங்கள், காந்தியின் வழியிலான போராட்டங்கள் தொடரும். விடுதலை பண்ணணும், மக்கள்கிட்ட இந்த விஷயங்களை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். அதுக்கு இந்த உண்ணாவிரதம் வலிமையானதாக, அண்ணா உண்ணாவிரதம் என்பது இருக்கிறதுலே வலிமையான ஆயுதம். கடை கடைசியில் சூழல் ஒன்றும் முடியாத சூழலில் உண்ணாவிரதம், காந்தியினுடைய வழியில் உண்ணாவிரதத்தை கையில் எடுத்துருக்கிறேன்.
இதற்கு மத்திய அரசு ஒரு நல்ல முடிவு கொடுக்கும் வரை தொடரும். எல்லாருமே எல்லா கட்சியும் இந்தியா கட்சி கட்சி கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளும் ஆதரித்து ஆதரித்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து அவருடைய தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களோடு இணைந்து எல்லா போராட்டங்களும் எங்களோடு இணைந்து அவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட காங்கிரஸ்லேருந்து வந்து தெரிவிச்சுட்டு போயிருக்கிறாரு, நேற்று மதிமுகலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த நான் கா காங்கிரஸ் தலைவர்கள் பெரும் செல்வ தல பெருந்தகை போன்றவர்கள் வர இருக்கிறாங்க. திருமாவளவன் தொடர்பு கொண்டு என்னிடம் பேசியிருக்கிறார். தொடர்ந்து எல்லாம் தொடர்ந்து அவர்கள் எல்லாருடைய ஆதரவுகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கட்டாயம்ங்கிறத காரணம், இந்த நாட்டினுடைய அவசியம், அது தேவை. ஜனநாயகத்திற்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரு ஹிட்லர் ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி இந்தியாவில் மீண்டும் விபர விபரீதமாக மீண்டும் தொடர்ந்து இருக்கிறது. இதை தடுக்க வேண்டிய கடமை, இது மக்களுக்கு வெளி எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது. அதை எந்த வழியில் சொல்லணும்? எங்களை பெரிய கட்சிகளாக நிறைய பணம் காசு உள்ள கட்சிகளாக இருந்தால் காசு பணத்தை கொடுத்து போ போட்டு சொல்லுவாங்க. என்னால் முடியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னுடைய உடலை இந்த கட்சிக்காக அர்ப்பணித்து இந்த நாட்டுக்காக அர்ப்பணிக்கணும். என் உயிரையும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். இது அடுத்தவங்களை கம்பேர் பண்ண முடியாது, அவங்கவுங்க விஷயம் அது. எனக்கு தெரிந்த வழி இது காந்திய வழி. மற்ற தலைவர்களை இது காந்தியே இந்த வழியை பின்பற்றிருக்கிறாருங்கிறப்போ ஏன் நான் அந்த வழியில் மக்க நாட்டுக்கு நாட்டுக்கு ஒரு நன்மைக்காக ஒரு அவர் இந்தியாவை மீட்பதற்காக அவர் உண்ணாவிரதம் இருந்தார். நான் அந்த ஜனநாயகத்தை மீட்பதற்காக நான் அந்த உண்ணாவிரதம் இருக்கிறேன். எல்லா தலைவர்களும் என்னுடைய எல்லா என்னுடைய எல்லாருமே எனக்கு பத்து வருடம் இருபது வருட நட்பு நண்பர்கள் தான். எல்லா அரசியல் கட்சிகளுடைய பெரும்பான்மையான தலைவர்கள் என்னை என்னை அறிந்தவர்கள், என்னை பற்றி புரிந்தவர்கள். ஆகையினால் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறாங்க. இன்னும் ப உடல் ஆரோக்கியம் மறந்து இன்னும் நம்ம பலவிதமான போராட்டங்களை எடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இதையும் நம்ம வந்து அவர்களுடைய கடமையாக சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நட்புன்னு அடிப்படையில் சொல்லியிருக்கிறாங்க. நாட்டினுடைய அவர்களுடைய அரசியலுடைய தேவையை உணர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் உண்மையிலேயே வரவேற்கிறேன், பாராட்டுறேன். நிச்சயமாக அதையும் நான் கன்சிடர் பண்ணுவேன்.